ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று. எங்கள் தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமது பேரன்பால் எங்களை ஒவ்வொரு நாளும் உம் பக்கம் திருப்புகின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் நேசரே, எங்கள் மீட்பரே, எங்கள் இரட்சகரே, எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களை உயர்த்தி உம் பாதம் எங்களை வரவைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நாங்கள் ஆண்டவரே எவ்வளவோ பாவிகளாக இருந்தாலும் இயேசுவே எங்களை ஒவ்வொரு நாளும் உமது அரவணைப்பால் அரவணைத்து எங்களுடைய பாவங்களை ஆண்டவரே கழுவுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி ஆண்டவர் ஆண்டவரே நாங்கள் கூப்பிடும் போது எங்களுக்கு எப்போதும் எங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு கற்பாறையாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, நீரே எங்களுக்கு கேடயமும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பா, உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தை ஆண்டவரே நாங்கள் போற்றி புகழ்வதற்கு அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் அழைக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உமது மேலான அழைப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்மிடம் நாங்கள் நம்பிக்கை கொள்ளும் போது தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இப்படியாக இயேசுவே திருத்தூதர் பணிகள் பதினாறு முப்பத்தி ஒன்னில் நீர் இவ்வாறு எங்களுக்கு கூறி எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை உமது நம்பிக்கையில் ஆண்டவரை வளர்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம் பாதம் ஆண்டவரை சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களுக்கு எந்த துன்பங்கள் வந்தாலும் அப்பா நீரே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கின்றீரே. அப்படியாக எங்களுடைய வீடுகளை ஆண்டவரை மீட்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை நீ தனிப்பட்ட விதத்தில் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதரருடைய குடும்பங்களையும் ஆண்டவரை நீ நிறைவாக ஆசீர்வதித்து எங்களை ஒவ்வொரு நாளும் இயேசுவே எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை மீட்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, யாரும் செய்யாத ஆண்டவரே ஆண்டவரே நினையாத நேரத்தில் மணமகன் வருவான் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே நாங்கள் நினைக்காத நேரங்களில் கூட தகப்பனே நீர் எங்களை நினைத்து பார்த்து எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நேர்த்தியாக ஆண்டவரே நீர் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே என்ன எங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகளை ஆண்டவரே நீர் தாண்டியும் தகப்பனே நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீர் என்பதை நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களில் அப்பா நாங்கள் மறந்து தகப்பனே அப்பா உம்முடைய ஆண்டவரே சன்னிதானத்தில் வராமல் இருந்திருக்கின்றோம் தகப்பனே. ஏதோ ஒரு முறை தகப்பனே எங்களுக்கு சோதனைகள் வந்துவிட்டது, எங்களுடைய ஆண்டவரே வீட்டில் ஏதோ அப்பா ஆண்டவரே நல்லது நடக்கவில்லை என்று அப்பா அப்பா உம் பாதம் நாங்கள் திரும்பாமல் இருந்திருக்கின்றோம் தகப்பனே. ஆனாலும் நீர் அதை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உயிர் மூச்சை ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்திருக்கின்றீரே, அதுவே எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் தகப்பனே. அப்பா நீர் செய்கின்ற சகல நன்மைகளும் தகப்பனே அப்பா அன்றாட அடிப்படை தேவைகளை நீர் எங்களை பூர்த்தி செய்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் இயேசுவே அப்பா வழியோரங்களிலும் தெருக்களிலும் ஆண்டவரே உறங்குகின்றார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே யாரோ ஆண்டவரே ஆண்டவரே உண்டு விட்டு ஆண்டவரே வெளியில் போடுகின்றதை எடுத்து அப்பா உண்ணுகின்ற மக்களும் இருக்கின்றார்கள் ஆண்டவரே. அப்படியாக நீர் எங்களை விடவில்லை இயேசுவே. அப்பா உமது பேரன்பால் ஆண்டவரே நீர் எங்களை உம் பக்கம் திருப்பிதற்காக நன்றி இயேசுவே. அப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களுக்கு அப்பா உறைவிடைத்து கொடுத்திருக்கின்றீர், அப்பா உண்பதற்கு உணவை கொடுத்திருக்கின்றீர் இயேசுவே. அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே உறவுகளை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனையோ மக்கள் தகப்பனே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற மக்களை நீர் பாரும் இயேசுவே. அப்பா யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளேயே புலம்பி சாவுகின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீர் ஏறெடுத்து பார்த்து தகப்பனே அவர்களுக்கு நீரே உமது அன்பை பொழிவீராக ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாக அப்பா உறவுகளாக இருந்து அவர்களை ஆறுதல் படுத்தியருளும் தகப்பனே. ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லையே என்று அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே தெருக்களில் ஆண்டவரே வீதிகளிலும் ஆண்டவரே ஆண்டவரே புலம்புகின்ற ஒவ்வொருவரையும் இயேசுவே ஆண்டவரே நீரே உமது தூதர்களை கொண்டு அவர்களுக்கு கூடவே இருந்தவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் இயேசுவே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பாரும் இயேசுவே. அப்பா உமது கருணை கண்களை அவர்கள் மேல திருப்பி அருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் இயேசுவே நோயினாலும் ஆண்டவரே கடன் தொல்லைகள் தகப்பனே ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே ஆண்டவரே கீழ்ப்படியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மனதிற்குள் ஆண்டவரே வேதனையோடு புலம்புகின்ற தாய்மார்களையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு மீண்டும் ஒரு சமாதானம் வரும்படியாக செய்வீராக. அப்பா கடன் தொல்லையில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அப்பா அவர்கள் தொழிலை முன்னேற்றத்தில் காணும்படியாக செய்வீராக. அப்பா பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே அவர்களுடைய கடமைகளை செய்யும்படியாக ஆண்டவரே தெய்வீக பயத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, உமது பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து இயேசுவே அந்த குடும்பம் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டியாக செய்வீராக. அப்பா, ஒவ்வொரு நாளும் குடி போதைக்கு தகப்பனே அடிமையாகி ஆண்டவரே குடும்பங்கள் சின்ன பின்னமாக போகின்ற குடும்பங்களை ஆண்டவரே பாரும் இயேசுவே. அந்த குடும்பத்தை ஆண்டவரே நீரே ஆண்டவரே கட்டி எழுப்பி அருளும் இயேசுவே. மீண்டும் கட்டி எழுப்பி ஒரு ஆண்டவரே ஒரு திரு சமூகமாக ஆண்டவரே ஒரு திருச்சபையின் ஒரு குடும்பமாக ஆண்டவரே அங்கீகாரம் பெறும்படியாக செய்வீராக. அப்படிப்பட்ட குடும்பங்களை நீரே சந்தித்து விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. சாத்தானின் கட்டுகள் ஆண்டவரே அவிழ்த்து போடுவீராக. அப்பா, சாத்தானின் சோதனைகள் தகப்பனே அந்த குடும்பத்திலிருந்து மீண்டும் விலக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையுமே தகப்பனே நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துகின்றீரே. அதற்காக உமக்கு ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் செய்கின்ற பெரிய காரியம் ஒன்றுமில்லை இயேசுவே. ஆண்டவரே உம்முடைய வாத ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே எங்கள் இல்லத்தில் ஆண்டவரே வரும்படியாக செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களிலும் ஆண்டவரே நாங்கள் இருத்தும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்களுடைய இதயத்தில் நாங்கள் பதித்து தகப்பனே அதை வாழ்வாக்க நீர் எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று பெயரளவில் இல்லாமல் இயேசுவே உண்மையாக ஆண்டவரே நீர் விட்டு சென்ற அந்த மதிப்புகளை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வாழும்படியாக செய்வீராக. அதற்கு உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அரவணைப்பும் உம்முடைய பரிசுத்தாவின் துணையும் எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் இயேசுவே பரிசுத்தாவின் துணையை கேட்கின்றார்களோ அப்பொழுது அவர்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்படியாக இயேசுவே யோவான் பதினாலு இருபத்தி ஆறில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்குது, என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாரும் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார் என்று என்று எங்களுக்கு ஆண்டவரே உமது வார்த்தை கொண்டு எங்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றரே. அப்படியாக இயேசுவே தூய ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக சொல்வீராக. அப்பா தூய ஆவியை நான் ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா உம்முடைய கிருபைகளை ஆண்டவரே எங்களுக்கு தரும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய அருள் வரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே எங்களுடைய மனநிலைகளை ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் இருக்கின்ற தேவையற்ற காரியங்களை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தூக்கி போட்டுவிட்டு தகப்பனே கடவுளுக்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சிந்திக்கும்படியாக எங்களுக்கு நிறை ஞானத்தை கொடுப்பீராக. எங்களுடைய ஆன்மா ஆண்டவரே உம்மை நாடி வருகின்ற மக்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை வழி நடத்தும், நீரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.